ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வருடம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வருகின்றது. இந்த சிறப்புமிக்க ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை என்று பெண்கள் நாம் எப்படி வந்து வீட்டில் அம்பாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, அப்படி செய்தால் நமக்கு என்னென்ன பாவங்கள் உண்டாகும், அதே மாதிரி என்னென்ன சமைக்கலாம் என்னென்ன சமைக்கக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு முன்னாடி நீங்கள் தெரிந்திராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், புராண கதைகள் எங்கள் சேனலில் சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ்கள் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆடி மாதம், இந்த மாதம் முழுவதுமே பக்திக்குரிய மாதமாகும். அதுவும் முக்கியமாக அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாட்டுக்குரிய மாதமாகும் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் முழுவதுமே பெண்கள் அம்பாளை வழிபட்டால் நிறைய பலன்கள் டைரக்டாக அவங்களுக்கு கிடைக்குங்க. ஏனென்றால் Sivan வந்து பார்வதிக்கு இந்த மாதம் வந்து வரம் கொடுத்திருக்கிறார். என்னன்னா, இந்த மாதத்தில் உன்னை மனதார யார் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு நீ வரத்தை அள்ளி கொடுப்பாய் என்று. அதனால் இந்த சக்தி மிகுந்த இந்த ஆடி மாதத்தில் நாம் எல்லோருமே இந்த வழிபாட்டை மிஸ் பண்ணாமல் செய்யணுங்க. இந்த ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் வழிபாடு மற்றும் மகாலட்சுமி தாயாரின் பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத நான் டீட்டெயிலாக முன்னாடி இருக்கிற வீடியோஸில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்து செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் அனைவரும் வீட்டில் நீங்கள் அம்மனுக்கு தளிகை வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை தான் மிகவும் சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை என்று அம்பாளுக்கு பிடித்த அனைத்து பொருட்களையும் நீங்கள் த தளிகை போட்டு வழிபாடு செய்தால் உங்களுக்கு அம்மனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். தளிகை எப்படி போகிறதுன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் காலையில் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு கோலமிட்டு நீங்கள் பூஜை அறைக்கு சென்று அம்மன் படத்திற்கு நல்லா சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். தளிகை போடுவதற்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. முக்கியமாக பச்சரிசி, வெல்லம், நெய், காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூமிக்குள்ளே விளைஞ்ச காய்கறிகள் வைக்கக்கூடாதுங்க. பூமிக்கு மேலே விளைந்த காய்கறிகள், அதாவது என்னென்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, இந்த மாதிரி செடிகளில் காய்க்கிற காய்களை மட்டும்தான் வைக்க வேண்டும். அதே மாதிரி ஆப்பிள், திராட்சை, மாம்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி பழங்கள் வைக்க வேண்டும்.
அடுத்து வெற்றிலை பாக்கு, கலவை சாதம் கண்டிப்பாக படைக்க வேண்டும். கலவை சாதம் என்னன்னா, அதாவது நீங்கள் கலவை சாதமாக நீங்கள் ஒற்றைப்படை வரிசையில் வைக்க வேண்டும். மூன்று ஐந்து ஏழுன்னு. அதாவது என்னென்னா தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசம். கண்டிப்பாக தளிகை வழிபாட்டிற்கு நீங்கள் இதை செய்ய வேண்டும். இந்த சாதங்களை தயாரித்து நீங்கள் வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரஹோரையில் வழிபாடு செய்தால் மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் மாலை நேரத்தில், அதாவது ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். சுக்கிரஹோரை டைம் வந்து என்னென்னா காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி, மதியம் வந்து ஒரு மணிலேருந்து இரண்டு மணி. என்ன பண்ணுறீங்கன்னா அம்மன் படத்திற்கு முன்பு கிளியாத தளவாழை இலை நன்றாக விரித்து வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் செய்த சாதத்தை அதாவது அழகாக ஐந்து விதமாக அடுக்கி வையுங்கள். அடுத்து கொஞ்சம் பச்சரிசியும் வெல்லமும் கலந்து அந்த இலையில் ஒரு இடத்தில் வையுங்கள். அழகாக வைத்துவிட்டு நீங்கள் அம்பாளுக்குரிய காய்கறிகள் பழங்களை வைக்க வேண்டும். நான் சொன்ன காய்கறிகள் பழங்களை வையுங்கள். அதன் பிறகு வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் தண்ணீர், தேங்காய் பழம் உடைக்கிறீங்கன்னா தேங்காய் பழம் எடுத்து வச்சுக்கோங்க. பாயசம் பண்ணியிருந்தீங்கனாலும் ஒரு டம்ளர் பாயசம் வச்சுருங்க. சர்க்கரை பொங்கல் பண்ணுறவங்க பாயசம் வைக்கலாம், அப்படி பண்ணாதவங்க சர்க்கரை பொங்கல் கூட வைக்கலாம். அதே மாதிரி கூழ் துள்ளு மாவு கூட வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு இனிப்பு இருக்க வேண்டும். இதை நீங்கள் கடையில் வாங்கி வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் உங்கள் கையில் தான் நீங்கள் சமைக்க வேண்டும். அதே மாதிரி பூஜை அறையில் அன்றைக்கு என்னென்ன வைக்க வேண்டும் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், வேப்பிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும். மஞ்சள் அல்லது சிவப்பு சேலை, இல்லைன்னா சின்ன ஜாக்கெட் பிட் இருந்தால் கூட நீங்கள் வைக்கலாம். அதன் பின்னர் விளக்கேற்றி தீபம் தூபம் காட்டி அம்பாளை அம்பாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து பாருங்கள். பூஜையெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அதாவது நீங்கள் சாதம் பண்ணியிருப்பீங்களா, அந்த சாதங்களை யாருக்காவது நீங்கள் தானம் செய்ய வேண்டும். அதே மாதிரி அன்றைய தினம் நீங்கள் பசுக்களுக்கு இந்த சாதங்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பசுவிற்கு வாழைப்பழமும் வெல்லமும் கொடுத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து இன்றைய தினத்தில் பெண்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்க வேண்டும். அதாவது அம்பாள் எப்படி மங்களகரமாக இருக்கிறார்களோ அதே மாதிரி பெண்களும், அதுவும் முக்கியமாக சுமங்கலி பெண்கள் மங்களகரமாக இருக்க வேண்டும். அதனால் பெண்கள் அனைவரும் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். இல்லை என்னால் வேலைக்கு போகிறேன், மஞ்சள் தேய்த்து குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு குளியுங்கள். அன்றைய தினம் பெண்கள் வந்து நெற்றியில் குங்கும பொட்டு கண்டிப்பாக வைக்க வேண்டும். நீங்கள் ஸ்டிக்கர் பொட்டு வைத்திருந்தாலும் கண்டிப்பாக குங்குமம் வைத்திருக்க வேண்டும். அன்றைய தினம் பெண்கள் வந்து நகைகள் அணியாமல் இருக்கக்கூடாது. முக்கியமாக காதில் கம்மல், கையில் வந்து வளையல், கழுத்தில் செயின் இது இல்லாமல் இருக்கக்கூடாது. அடுத்து பெண்கள் அன்றைய தினத்தில் கண்டிப்பாக தலைவிரி கோலமாக திரியக்கூடாது. நல்லா பின்னி கொஞ்சம் பூ வைக்க வேண்டும்.
அட்லீஸ்ட் ரோஜாவாவது தலையில் வையுங்கள். அன்றைய தினம் வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வீட்டில் கழுவாத பாத்திரம், துவைக்காத துணியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் முந்தைய நாள் வியாழக்கிழமையே எல்லா வேலைகளையும் செய்துவிட வேண்டும். பாத்திரங்கள் இருந்தால் அன்றைய தினம் நீங்கள் சுத்தம் செய்து சமையல் அறையை சுத்தமாக வைக்க வேண்டும். அன்றைய தினத்தில் நீங்கள் குடும்பத்தில் சண்டையிடக்கூடாது. முக்கியமாக தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது. குழந்தைகளை திட்டக்கூடாது. அதுவும் முக்கியமாக விளக்கு போடும் நேரமான மாலை நேரத்தில் கண்டிப்பாக இந்த செயல்களை செய்யக்கூடாது. அதே போல் இன்றைய தினத்தில் நீங்கள் முடி வெட்டக்கூடாது, சவரம் செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, பேன் பார்க்கக்கூடாது. அடுத்து பெண்கள் அன்றைய நாளில் அழக்கூடாது, கோபமாகவும் இருக்கக்கூடாது, யாரையும் திட்டி பேசக்கூடாது. அமைதியாகவும் சாந்தமாகவும் சந்தோஷமான முகத்துடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் பெண்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டை இருட்டாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி அன்றைய வெள்ளிக்கிழமை தினம் எந்த பொருளையும் கடனாக பெறக்கூடாது. அன்றைய தினம் பெண்கள் கண்டிப்பாக அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய தினத்தில் வந்து நீங்கள் என்னென்ன காய்கறிகள் சமைக்கலாம் என்றால் சாம்பார் சாதம் சமைக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கலவை சாதங்கள் செய்யலாம். அதே மாதிரி அன்றைய தினம் உங்கள் வீட்டில் அசைவம் சாப்பிடக்கூடாது, சமைக்கவும் கூடாது. மேக்ஸிமம் சமைக்க மாட்டாங்க. ஆனாலும் அன்றைய தினத்தில் பூண்டு மற்றும் மசாலா பொருட்கள், முக்கியமாக பட்டை, கிராம்பு அந்த மாதிரி வாசனை பொருட்கள் உங்கள் வீட்டில் வாசனை வீசக்கூடாது. அன்றைய தினம் உங்கள் வீட்டில் மங்களமான வாசனைகள் மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது மஞ்சள், ஊதுபத்தி, சாம்பிராணி வாசனை மட்டுமே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்குள் வருவார். அதனால் சமைக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் பார்த்து சமைக்க வேண்டும். அடுத்து அன்றைய தினம் உங்கள் நிலைவாசல், அதாவது டோர், கண்டிப்பாக மங்களகரமாக இருக்க வேண்டும். உங்கள் வாசலில் ஒரு சின்ன கோலமாவது போடுங்க. டைல்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சாக் பீஸ் அந்த மாதிரி ஏதாவது கலர் பொருட்கள் வச்சு நீங்கள் வரைந்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் நிலைவாசல் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது, ரொம்ப கிராண்டாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்குறேன்னா, உங்கள் நிலைவாசலை வைத்து தான் மகாலட்சுமியும் அம்பாளும் உங்கள் வீட்டிற்குள் வரலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பார்கள். அதனால் நிலைவாசலை நல்லபடியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி அன்றைய தினம் பாகற்காய், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், முள்ளங்கி, கீரைகள் சமைக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் வந்து குப்பைகள் நிறைய இருந்தால் நீங்கள் விளக்கு போடுவதற்குள் அந்த குப்பைகள் எல்லாம் அகற்றி விடுங்கள். அதுவும் முக்கியமாக நிறைய பேர் வீட்டு வாசலுக்கு முன்பு டஸ்ட்பின்ல நிறைய குப்பை சேர்த்து வச்சுருப்பீங்க. தயவு செய்து அன்றைய தினம் வைக்காதீங்க. மாலை நேரம் வருவதற்குள் அதை எல்லாமே சுத்தப்படுத்தி விடுங்கள். இந்த மாதிரி செயல்களை எல்லாம் இன்றைய நாளில் செய்யாமல் இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று அம்பாளையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் செல்வமும் கொடுப்பார்கள்.
இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று அம்பாள் வழிபாடு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு, அதுவும் முக்கியமாக பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத முன்னாடி இருக்கிற வீடியோஸில் சொல்லியிருக்காங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை கேளுங்க. அதை கேட்டு அந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கன்று எப்படி வழிபாடு செய்வது, அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.